அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள நான்கு வேதங்கள் குறித்து உங்கள் மத்தியில் நான் பேச வந்துள்ளேன். முதலாவது தவராத் வேதம். இதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்ராணி மொழியில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். இரண்டாவது ஜபூர் வேதம். இதை நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யூனானி மொழியில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். மூன்றாவது இஞ்சில் வேதம். இதை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுரியானி மொழியில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். நான்காவது ஃபுர்கான் குர்ஆன் வேதம். இதை நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அரபி மொழியில் அருளினான்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களுடைய இல்மில் பரக்கச் செய்வானாக. ஆமீன்.